Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பது சிஒய் இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு Bolero City Pick up வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், மூணு ஓனரு. இந்த வண்டி வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து ஆறு மாதம் இன்சூரன்ஸும் பத்தொம்பது மாதம் எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி இன்னும் வாங்கலை. பார்ட்டி வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாரு. இது பார்ட்டி வண்டி, டேரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கிட்டே பேசலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் இந்த டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். எங்கே வண்டியை வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, பிளாட்ஃபார்மெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்குது. ஸ்டெப்னி டயரோடு இருக்குது பாருங்கள். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியில் வந்து எந்த டேமேஜும் இல்லை, ஓட்டை எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. பிளாட்ஃபார்ம் எல்லாம் நல்லா இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட் வந்து ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். ஃபைனான்ஸுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும், பேன் கார்டு, ஆதார் கார்டு இருக்கணும். குறைஞ்ச வட்டியில் உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு ஆறரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் ஒரு எழுபது எண்பது ரூபாய் இருந்தாலும் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட ஃபினிஷிங்காக தான் இருக்குது. பார்ட்டி வண்டியாக இருந்தாலுமே சிட்டி கிங்கு நல்லா இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்துடுங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடுலாம் பாருங்கள், நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். எண்பத்தி ஓராயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், மூணு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு வந்து ஏழரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஆறரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். நீங்கள் ஒரு பார்ட் அமௌண்ட் கட்டினாலே வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து நேரில் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். எண்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிட்டி பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.